தமிழக கடற்பகுதியை நோக்கி நகரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் டெல்டா மாவட்டங்களில் கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது இலங்கை திரிகோணமலையில் இருந்து தென்கிழக்கே அறுநூறு கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்தில் இருந்து எண்ணூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் மிக அதிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதால் இந்த மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மற்றும் காரைக்காலில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மயிலாடுதுறை, குத்தாலம், மணல்மேடு, தரங்கம்பாடி, சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில் உள்ளிட்ட நகர்ப்புறங்களில் நேற்றிரவு முதலே மழை பெய்து வருகிறது. இதேபோல் பூம்புகார், தொடுவாய், கூழையார் உள்ளிட்ட கடலோர கிராமங்களிலும் இன்று காலை முதலே விட்டுவிட்டு மிதமான மழையும் பெய்து வருகிறது. இதேபோல் நாகை மாவட்டத்தில் விடிய விடிய சாரல் மழை பெய்தது. தற்போது கனமழை பெய்ய ஆரம்பித்துள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவசர எண்ணுடன் கூடிய அவசரகால கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் தாழ்வாக உள்ள அறுபத்தி எட்டு இடங்கள் கண்டறியப்பட்டு முன்னெச்சரிக்கை அறிவிப்பு வழங்கப்பட்டுள்ளது. தேவையான அத்தியாவசிய பொருட்கள் நிவாரண முகாம்களில் போதிய அளவுக்கு இருப்பு வைக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இன்று காலை முதலே மிதமான மழை பெய்து வருகிறது. தாழ்வான பகுதிகளில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தொடர் கனமழை காரணமாக கல்லணையில் இருந்து ஆறுகளில் வெளியேற்றப்படும் நீரின் அளவு முற்றிலுமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், வடபழனி, அம்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் தற்போது மழை பெய்து வருகிறது. தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் மணிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் அளவுக்கு சூறாவளி காற்று வீசும் என்பதால் அப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.